தமிழர் கட்சியினுடைய சீமான் பாரதிய ஜனதா கட்சிக்கு நெருக்கமாக இருப்பதாக அந்த கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஜெகதீச பாண்டியன் வெளிப்படை அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதைத்தான் கடந்த 2 மாதங்களாக தோழர் குழந்தை அரசன் அவர்களும் மே 17 இயக்க தோழமைகளும் உள்ளிட்டு நாங்கள் இயங்குகின்ற தமிழ் தேசிய கூட்டணி தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தி வந்தது. அவர் பிஜேபி நெருக்கமா போயிட்டாருங்கிறத தொடர்ச்சியா நாங்கள் பேசி வந்தோம். இன்றைக்கு அந்த கட்சியோட முதன்மை ஒருங்கிணைப்பாளர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. இதற்கு மேலும் நாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டாளிகளை அம்பலப்படுத்தாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக எங்களது பரப்புரையை மேலும் தீவிரப்படுத்தி இருக்கின்றோம். இந்த சமயத்துல பெரியார் குறித்தான அவதூறுகளை சீமான் வருத்தம் தெரிவித்து அதை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைச்சோம். அவர் கேட்கல. நேரடி விவாதத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்னோம். விவாதத்துக்கு வர தயாராக இல்லை. அவர் வீட்டு வாசலுக்கே போனா அதற்கும் அவர் பயந்துட்டு வெளியே வரல. அவர் ஈரோட்டுக்கு போனாரு, ஈரோட்டுக்கும் வந்தோம். ஈரோட்டுக்கும் எங்களை சந்திப்பதற்கு அவருக்கு துணிச்சல் இல்லை. இப்ப நாங்க வெளிப்படையா என்ன சொல்றோம்னா, நாளை அல்லது நாளை மறுநாள் சீமான் எந்த நேரம் சொல்றாரோ அந்த நேரத்தில் அவரது தேர்தல் அலுவலகத்துக்கு நாங்க நேரா வர்றோம். அவருக்கு துணிவு இருந்தால் நேரடியாக அவருடைய அரங்கத்துல இந்த விவாதத்தை வைத்துக் கொள்ளலாம். அல்லது எங்க மேடை இருக்குது, எங்க மேடைக்கு அவர் வரட்டும், நேரடியாக நாங்கள் அவரது அவதூறுகளை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் எங்களுடைய இந்த நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். எந்த காலத்திலும் அவர் பெரியார் குறித்து சொன்ன அவதூறுக்கு அவர் வருத்தம் தெரிவிக்கின்ற வரை அல்லது விவாதத்திலே அவர் அம்பலமாகின்ற வரை எங்களது எதிர்ப்பு தொடரும் என்பதை சமயத்தில் சொல்லிக் கொள்கின்றோம். பெரியாரும் பிரபாகரனும் பிரிக்க முடியாத தமிழினத்தினுடைய 2 பெரும் தலைவர்கள். இந்த 2 பெரும் தலைவர்களையும் ஒருத்தர் ஒருத்தரோட சண்டை போட வைக்கக்கூடிய சதியை இந்த சீமான் செய்கிறார். இது இலங்கைக்கும் இந்திய அரசிற்கும் சாதகமான ஒரு சூழலை உருவாக்கும், தமிழர்களுக்கு எதிரான நிலையை உருவாக்கும். ஆக தமிழர்களாகிய நாம் ஒரு காலத்திலும் பெரியாரையும் பிரபாகரனையும் நாம் இருவேறு துருவங்களாக பிரித்து விடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டு பேருமே தமிழர் உரிமைக்காக போராடியவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இப்படியான திரிவாதத்தை செய்யக்கூடிய சீமானை அம்பலப்படுத்துவதற்காக இங்கே ஈரோட்டில் நாங்கள் கள பிரச்சாரத்தில் இருக்கின்றோம். விடுதலை தமிழ் புலி கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி வெண்ணிலா அவர்கள் இங்கே கால்குலேட்டர் சின்னத்திலே இங்கே போட்டியிடுகின்றார். அவர் ஏற்கனவே கவுன்சிலராக இருக்கக்கூடியவர். ஆகவே மக்களினுடைய கஷ்டங்களை நன்கு அறிந்து பெரியாரிய தொண்டராக இருக்கக்கூடியவர். ஆகவே பெரியாரினுடைய சிந்தனையின் அடிப்படையில் இந்த மக்களுக்கு அவரால் இயன்ற பங்களிப்பை செய்வார் என்று நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதோடு இந்த பாரதிய ஜனதா கட்சியின் அரசியலை, அந்த நாம் தமிழரின் அரசியலை அம்பலப்படுத்துவது எங்கள் முதன்மை இலக்கு என்பதை சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.